கொடு.
நிரந்தர தீர்வு கொடு.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
எங்கள் குடியிருப்புக்கு மாற்று இடம் தேர்வு செய்.
எங்கள் குடியிருப்புக்கு மாற்று இடம் தேர்வு செய்.
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு.
தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தீர்வு கொடு, தீர்வு கொடு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, தீர்வு கொடு, தீர்வு கொடு, நிரந்தர தீர்வு கொடு.
நிரந்தர தீர்வு கொடு. தயவு கூர்ந்து இந்த 18 அடுக்கு மாடிக்கு எந்த இடையூறும் ஏற்படாமல், இந்த 1500 குடும்ப மக்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாமல் மாற்று இடத்தை தேர்வு செய்வதற்கு இங்கே வந்து ஸ்டேஷன் உள்ள அங்கே வரப்போறதில்லை. கீழே ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கு, நம்ம மெட்ரோ ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு தேவை வந்து ஏதோ ஒன்றுங்க அவங்க எதுக்குன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுக்கு இடம் வந்து பக்கத்தில் இருக்குது, இந்த சைடும் இருக்குது, இந்த சைடும் இருக்குது, எந்த பாதிப்பும் இல்லை. ஒரு அடுக்கு உள்ள கட்டிடங்களும் வணிக நிலையங்கள் தான் இருக்குது, மக்கள் வாழக்கூடிய இடங்கள் இல்லை. அதனால தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, தயவு கூர்ந்து இந்த இடத்தை கையகப்படுத்தாமல் மாற்று இடத்தை தேர்வு செய்து மெட்ரோ பணியை தொடரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ராத்திரி இந்த ஐசிஎஃப்ல இருந்து நிறைய வண்டிகள் வந்து ஹெவி லோடு வண்டிகள் வரும்போதெல்லாம் கடுமையாக குலுங்குது இந்த பில்டிங். அப்படி நாங்கள் பயத்தில் ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டு இருக்கும்போது அடுத்த குண்டை தூக்கி எங்களுக்கு இங்கே வந்து எங்கள் தலையில போடும்போது எங்களால் தாங்க முடியல. அந்த ஆதங்கத்தை உங்கள் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அது மாத்திரம் இல்ல,
நாங்கள் முயன்று வருகிறோம். ஆனால் அவர்கள் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வர தயாராக இல்லை. ஒருவேளை இன்னும் தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு வராமல் அவர்கள் முடிவெடுப்பார்களேயானால் நாங்கள் நிச்சயமாக நீதிமன்றத்தை நாடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
பணியை தொடங்கிட்டு
நீங்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை. நாங்கள் அதற்கு இன்னொரு செய்தியும் அவர்களோடு சொல்லியிருக்கிறோம். இந்த பகுதி 18 அடுக்கு மாடி, 18 அடுக்கு மாடி உங்களுக்கு எவ்வளவு உசரம், பக்கத்து 2 அடுக்கு மாடி உள்ள பல இடங்கள் இருக்கின்றன, வியாபார நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த பகுதியில் எடுத்தால் எந்த விதமான யாருக்கும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாத அந்த பகுதியில் இடமும் இருக்கிறது, காலி இடமும் இருக்கிறது. அதை நாங்கள் சுட்டிக்காட்டி அவர்களுக்கு கடிதம் வழங்கியிருக்கிறோம்.
அதாவது இந்த வளாகத்தில் இப்போ இருக்கிற நிலைமைகள் என்னவென்றால், இருக்கிற எல்லார் வீட்டுக்குள்ள மொத்தம் 324 வீட்டுகளுக்கு 2 சக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கே இன்னும் வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் நமக்கு எந்த வசதியும் செய்து தரவில்லை. இப்படி ஒரு வீட்டு ஒரு குடும்பத்துக்கு 2 சைக்கிள் வீதம், ஒரு 2 வீலர் வீதம் வைத்தால் கூட இந்த வளாகத்தில் நமக்கு இரண்டு சக்கர வாகனங்களோ எதுவுமே வைக்க முடியாத நிலைமையில் உள்ள காரணத்தினால் நாங்கள் இதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கவே, மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. எதனால் இதுக்கு முன்னாடி உள்ள இடத்தில் பாடி பிரிட்ஜில் இருந்து இந்த சத்யா ஸ்டோர் வரைக்கும் நாங்கள் ஒரு இடம் ஆப்ஜெக்ஷன் கொடுத்துருக்குறோம். அது இல்லை இல்லை நாதமுனி சிக்னல்ல இருந்து நாதமுனி தேட்டர் வரைக்கும் இந்த பக்கத்தில் மாறிக்கிட்ட நாங்கள் கோரிக்கை கொடுக்குறோம். இங்கே முன்னாடி உள்ள இடங்களை எடுத்தால் இங்கே உள்ள வந்து அவசர ஊர்தி வாகனங்கள் உள்ளே வர முடியாத நிலைமை ஆகிவிடும். இங்கே உள்ள எல்லாமே காம்பவுண்ட் வால் வைத்து மெட்ரோ நிறுவனம் வந்து நம்மளே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வைத்து விட்டால் நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஒன்று ஏற்படும், நிலத்தடி நீர் பாதுகாப்பு குறைய ஆரம்பிக்கும். பிறகு வந்து எமர்ஜென்சி ஃபயர் எக்ஸ்டென்ஷன் தீ அணைப்பு வாகனமோ அண்ட் ஆம்புலன்ஸோ வர முடியாத நிலைமைகள் உள்ளது. அதுபோக குழந்தைகள் விளையாடுறதுக்கு இன்றைய நிலைமையில் குழந்தைகள் அதிகமாக விளையாட முடியாத சூழ்நிலை உள்ளது. இதற்கு இடம் பாதுகாப்பு எதுவுமே இல்லாமல் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் இந்த வளாகம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் நாங்கள் எல்லோரும் இந்த வீட்டு உரிமையாளர்கள் அனைவரும் சேர்ந்து கோரிக்கை என்ன வைக்கிறோம் என்றால், கொஞ்சம் இந்த இடத்தை தவிர கொஞ்சம் தள்ளி மெட்ரோ ரயில் நிலையத்தை அமைக்குமாறு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். இது அதுபோக இட வசதிகள் வந்து இங்கே முன்னாடி எடுக்கிற நில எடுப்புக்கு நமது வளாகத்தில் பின்புறம் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு வாரியத்தின் மூலமாக நில எடுப்பு காலி இடங்கள் உள்ளன. அந்த காலி இடத்தை எங்களுக்கு கொடுத்திருந்தால் அதுக்கு இந்த காம்பன்சேஷன் எங்களுக்கு அது சரியாக இருக்கும். இங்கே உள்ள நிலைமைகளை இரவு நேரத்தில் ஒரு 7 மணிக்கு மேல் வந்து பார்த்தால் இந்த வளாகத்தில் என்ன நடக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் புரியும். ஏனென்றால் இங்கே டூ வீலரோ அண்டு சைக்கிள் இரண்டு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ குழந்தைகள் இடம் வசதி இல்லாத காரணத்தை நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்வீர்கள். ஆகையால் மெட்ரோ ரயில் நிறுவனம் இதை இந்த பில்டிங்கை தவிர்த்து கட்டிடத்தை தவிர்த்து மாற்று இடத்தை அமைத்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வீடு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக எவ்வளோ உங்ககிட்ட வந்து பணம் பெற்றுக்கிறாங்க, எவ்வளோ கொடுத்து இந்த வீடுகள் நீங்கள் வாங்கியிருக்கீங்க?
ஆக்சுவலாக அவங்க எங்ககிட்ட சொல்லும்பொழுது முதலாவது பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம். நீங்கள் எல்லாரும் வந்து எங்கள் குறைகளை கேட்பதற்கு நீங்கள் சமயங்களை கொடுத்து வந்ததற்காக நன்றியை தெரிவிக்கிறோம். அது மாத்திரம் இல்லை, இந்த பில்டிங்கில் நிறைய பொதுமக்கள் வாழ்வதற்குரிய ஒரு அசந்தர்ப்பம், அதாவது ஒரு சுமூகமான சமத்துவம் இங்கே இல்லாததுனால எங்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் யாரும் எடுக்கலன்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்குள்ள இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கிட்டத்தட்ட 1800 பேர் நாங்கள் வசிக்கிறோம். தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு இது வரைக்கும் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கல. கேட்டா சங்கத்தை போய் பாருன்றாங்க. அவங்களுக்கு ஏத்த பினாமி சங்கத்தை வச்சுக்கிட்டு நாங்க எங்க நீதியை கேட்க முடியும்? ட்ரக்ஸ் சப்ளைட் ஆகுது, ஆல்ரெடி கிரைமை வந்து புடிச்சிட்டு போயிருக்காங்க. எத்தனையோ குற்றங்களை வந்து காவல்துறைகள் வந்து பாக்குறாங்க. ஆனா எல்லாருக்கும் இந்த குற்றங்களை வந்து நாங்க தெளிவுபடுத்துறோம். ஆனா ஒருவரும் வந்து எங்களுக்கு முறையான பதில செய்யல. இப்போ அந்த சூழ்நிலை இப்ப மெட்ரோவும் எங்களுடைய இடத்த வந்து எடுக்கிறாங்க. ஏற்கனவே 12,000 ஸ்கொயர் ஃபீட் இல்ல, ரெண்டாவது, இப்ப ஏதோ ஒரு ஆபத்து வந்ததுன்னா ஃபயர் ஸ்டேஷன் வந்து எங்க நிற்கும்? இடம் கிடையாது. இப்போ ஒரு ஆளு ஏதோ ஒருத்தர் ஒரு வயதானவங்க இறந்த ஏதோ ஒரு அசந்தர்ப்பம் நடந்ததுன்னா எங்க தூக்கிட்டு போக முடியும்? வழி இல்லை. இந்த நிறுவனத்துல எப்படி அதை கொடுத்தாங்க? ஏன் பில்டிங் ஆரம்பிக்கும் போதே அரசாங்கத்துக்கு தெரியாதா? இங்க மெட்ரோ வரும்னு அரசாங்கத்துக்கு தெரியாதா? தெரியும், எல்லா அதிகாரிகளுக்கும் தெரியும். தெரிஞ்சிருந்தும் ஏன் இப்போ இல்லாத ஒரு இடத்த வந்து ஏதோ நாங்க கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தணுமா இருக்கணும்னு வர்ற இடத்துல ஒரு பக்கம் இல்லீகல் இது மாதிரி தவறான போக்குகளெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும் இல்லை, இருக்கிற இடமும் நீங்க வந்து எடுக்கணும் அப்படின்னும் போது நான் அரசாங்கம் செய்யற பணிக்கு நாங்க குறுக்க இல்லை. அரசாங்கம் எங்களுக்காக மக்களுக்காக செய்கிற நல்ல பணி, அதுக்கு நாங்க தடை எதுவும் சொல்லலை. ஆனா அதே சமயம் எங்களுக்கே வாழ வழி இல்லாத போது நாங்க எந்த இடத்த கொடுத்து எப்படி வாழறது? ரெண்டாவது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 700 பிள்ளைங்க வளர்ற பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஓடி விளையாட இடம் கிடையாது. லோ இன்கம்னு சொல்லிட்டு TNHB எங்க கிட்ட பணம் வாங்கினாங்க. உங்களுக்கு வந்து வீடு கொடுக்குறேன்னு கொடுத்த பிறகு மறுபடியும் 3 முறை விலை ஏத்துறாங்க. அதை கேட்க போனாக்கா இது வந்து நாங்க நிர்ணயிக்கப்பட்ட விலை, தற்காலிக விலை என்ற ஒரே ஒரு வார்த்தை தற்காலிக என்ற வார்த்தையை வைத்து எங்களிடத்துல இன்னும் பணம் பறிக்கிறார்கள். அதை தான் சொல்ல முடியும். அப்போ அரசாங்கம் ஒரு நிலையான விலையை நிர்ணயிக்க முடியாம 7 வருஷம் நாங்க கஷ்டப்பட்டு கடைசியில நிலையான விலை என்று சொல்லி 40 லட்சத்துக்கு மேல எங்க கிட்ட வாங்குறாங்க. இன்னொரு பிரச்சனை, தமிழ்நாடு அரசாங்கம் வராத வீட்டுக்கு 3 வருஷத்துக்கு எங்களுக்கு டாக்ஸ், இன்கம் இது ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் எங்க கிட்ட பணத்தை வாங்குறாங்க. வேலியே பயிரை மேய்ஞ்சா நாங்க பயிர் எங்க வாழறது? எங்களுக்கு அது ஒரு பெரிய கேள்வி. யார் இடத்துல நாங்க போய் எங்க குறைய சொல்றது? போற இடங்களெல்லாம் வந்து சமாதானப்படுத்தி அனுப்புறதாங்களே தவிர அசோசியேஷன் இருக்கிறாங்க, அசோசியேஷன் அவங்க பினாமியா இருக்கும்போது எங்க பண்ண முடியும்? இருக்கவே இடம் கிடையாது. பொது இடத்தை ஆக்கிரமிக்க பண்றாங்கன்னு போய் சொன்னா நீங்க எதையும் சொல்லக்கூடாது. பலவிதமான பிரச்சனைகளை அவர்களே கிரியேட் பண்ணும்போது யார் இடத்துல போறதுன்னு தெரியல. இன்னைக்கு நல்ல நாள், ஏதோ அனைவரும் நீங்க வந்து எங்க குறைகளை கேட்க வந்தீங்க. உங்க வாயிலாக ஒரு நல்ல அதிகாரி இங்க எங்க மனசாட்சி உள்ளவங்க, நீதி நியாயத்தை மனசுல வைக்கிறவங்க ஏதாவது ஒரு நல்லதை பண்ணா அது எங்களுக்கு இல்லை, இங்க இருக்கிற 1800 குடும்பங்களுக்கும் அது புண்ணியமா இருக்கும்.